ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன். நீங்கள் எந்த மாதத்திலும் முதலாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி அல்லது இருபத்தெட்டாம் தேதிகளில் பிறந்திருந்தால் உங்கள் எண் ஒன்று ஆக இருக்கும். எண் ஒன்றாளும் கிரகம் சூரியன். எனவே சூரியன் உங்கள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவர். இதன் காரணமாக நீங்கள் சுயமரியாதை இயல்புடையவராக இருக்க முடியும். உங்களின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் என்ன என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். பொது பலனை பார்த்துட்டு எண் ஒன்று சூரியன். இந்த சுயமரியாதை இயல்புடையவர்கள் கௌரவத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இருப்பினும் சில நேரங்களில் உங்கள் சுயமரியாதை பெருமையாகவும் மாறும். என் கணித ஜோதிட ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி மக்கள் உங்களை திமிர் பிடித்தவராகவும் கருதலாம். அத்தகைய சூழ்நிலையில் ம சுயமரியாதைக்கு பிரச்சாரத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்வதும் உங்களை கண்ணியமாக வைத்துக் கொள்வது முக்கியம். சூரியனின் தாக்கத்தால் மற்றவர்களை விட இயற்கையில் கொஞ்சம் கோபம் இருக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு சுயமரியாதையை நபர். சில காரணங்களால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆணவமாக தோன்றினால் நீங்கள் சுயமரியாதையை நிரூபிக்கவும் சுயமரியாதையை பேணவும் தேவையற்ற கோபத்தை தவிர்க்கவும் முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் எந்த துறையில் பணிபுரிந்தாலும் நீங்கள் அனுபவம், ஆற்றல் மற்றும் உங்கள் அறிவு அனைத்தையும் பயன்படுத்தி உங்களை தலைவராக்குகிறீர்கள். கடினமாக உழைத்து உங்கள் கனவுகளை நிறைவேற்றுவீர்கள். நீங்கள் நண்பர்களுடன் பயணம் செய்து வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புகிறீர்கள். நீங்கள் உங்கள் நண்பர்களிடம் பாசத்தை மட்டும் எதிர்பார்க்கவில்லை, அவர்களிடமிருந்து மரியாதையையும் எதிர்பார்க்கின்றீர்கள். உங்களுக்குள் நல்ல தலைமை பண்பு உள்ளது. எண் ஒன்று தலைமை பண்பு உடையதாகும். நீங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றீர்கள். அன்பை வெளிப்படுத்துவதில் நீங்கள் சற்று பின்தங்கி இருந்தாலும் காதலில் பின்தங்குவது இல்லை. காதலில் நீங்கள் எப்போதும் முன்னணியில் இருக்கின்றீர்கள். உங்களால் உங்கள் அன்பை மற்றவர்களிடம் சொல்லவோ வெளிப்படுத்தவோ முடியாவிட்டாலும், அதாவது உங்களுடையது என்று நீங்கள் கருதும் ஒருவருக்காக எல்லாவற்றையும் செய்ய நீங்கள் தயாராக உள்ளீர்கள். ஆனால் உங்கள் பாசத்தையும் அன்பையும் சரியாக வெளிப்படுத்தவும் வெளி தயங்குகின்றீர்கள். நீங்கள் ஒரு ஒழுக்கமான நபர். இதன் உதவியுடன் மட்டுமே நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். அதாவது ஒழுக்கம் மற்றும் விதிகளை பின்பற்றுவது உங்களை முன்னோக்கி அழைத்துச் சென்று உங்கள் இலக்கை அடைய உதவும். எண்கணித ஜோதிட ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி முக்கியமாக ஒன்று, ஒன்பது, ரெண்டு மற்றும் ஐந்து எண்கள் உங்கள் மீது சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் புத்தாண்டின் படி முக்கியமான ஒன்று, ஒன்பது, கம ரெண்டு மற்றும் ஐந்து எண்கள் உங்கள் மீது சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் பொருள் இந்த ஆண்டு பெரும்பாலான எண்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. அதே சமயம் எண் ஒன்பது உங்களுக்கு நடுநிலையானது. இந்த ஆண்டு எந்த கிரகமும் உங்களுக்கு எதிராக இல்லை என்பதும் சாதகமான சூழ்நிலை ஆகும். இந்த ஆண்டு புதிதாக ஏதாவது செய்ய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் மற்றும் அந்த புதிய வேலையில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஈடுபடுத்தலாம். எண் ஒன்று ஆரம்பம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுவ மூலம் நான் போட்ட போட போட்ட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். அனைவரும் என்னுடன் தொடர்ந்து இருக்கிற வீடியோக்களை சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு கிளிக் பண்ணுங்க. இது யூடியூப் சேனல். இது வந்து Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இதில் வந்து கைரேகை சம்பந்தமாகவோ மாதராசி பலன், கிரகப்பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நம்பர் ஒவ்வொரு நம்பர்களோட பலனை நான் தனித்தனியாக போட போகிறேன். அது உங்களோட பொது பலனை சொல்லிட்டு உங்களுக்கான புத்தாண்டு பலனை சுருக்கமாக சொல்லுவேன் ஒவ்வொரு நம்பருக்கான. அதே நேரம் மாதராசி பலன் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தில் பிறப்புக்கிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலனையும் சொல்லியிருக்கிறேன். அதாவது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற யோக திசை அமைந்து விட்டால் எந்த பேச்சையும் உங்களை ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லிக்கிறேன். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்களின் புத்தாண்டு பலன், ராசிகளின் புத்தாண்டு பலன் போட்டிருக்கிறேன். சனி பேச்சு பலன் போட்டிருக்கிறேன். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பேச்சு நடைபெறும், அதை போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குரு பேச்சு பலன் மே மாதம் மண்டபடியோ ஒரே அடியாக பன்னெண்டு ராசிக்கும் சுருக்கமாக போட்டுக்கிறேன். இப்போ வந்து தனித்தனியாக போடுவேன். ராகு இது பேச்சையும் சுருக்கமாக போட்டுட்டு இப்போ வந்து தனித்தனியாக போடுவேன். இப்போ நாங்கள் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் உங்களின் கைரேகை வைத்து குறியீடுகள் புள்ளிகள் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் எல்லாத்தையும் சகலத்தையும் அறிஞ்சு கொள்ளலாம். அதை சம்மந்தமாக பார்த்துக்கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து பார்ப்போம் எண் ஒன்றின் பலனை. அது மற்றும் உங்களுக்கான பரிகாரத்தையும் பார்த்துக்கொள்ளலாம். எண் ஒன் எண்கள் ஒன்று மற்றும் ஒன்பதின் செல்வாக்கின் காரணமாக உங்கள் கோபத்தையும் மனக்கிளர்ச்சியையும் கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். இருப்பினும் எண் ஐந்தின் செல்வாக்கு சமநிலையை வழங்குவதற்கு உதவியாக இருக்கும். இந்த வழியில் இந்த ஆண்டு நீங்கள் பெரும்பாலான துறைகளில் சிறப்பாக செயல்பட முடியும். எண் ஒன்று, அதாவது முதலாம் தேதி இல்லாட்டி பத்தாம் தேதி இல்லாட்டி பத்தொன்பதாம் தேதி இல்லாட்டி இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்கள் ஒன்றாம் நம்பராக கருதப்படுவார்கள். இவர்கள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் பெரும்பாலான துறைகளில் சிறப்பாக செயல்பட முடியும். ஒன்றுக்கு நம்பர் ஒன் எண் ஒன்றுக்கு பரிகாரம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நவராத்திரியின் போதும் கண்டிப்பாக பெண்களை வணங்குங்கள். சிவபெருமானை வணங்கி வழிபட வேண்டும். தவறாமல் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானுக்கு குங்குமம் கலந்த நீரை சமர்ப்பித்து உங்களுக்கு மங்களகரமானது மங்களம் தர வேண்டும் என சூரிய பகவானை வணங்குவதுடன் சூரிய நமஸ்காரம் விடிய காலையில் எழுந்து நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்கிடையில் செய்வதுடன் சூரியனுக்கு குங்குமம் கலந்த நீரை சமர்ப்பித்து மங்களம் தர வேண்டி கும்பிடுங்கள். முதலாம் நம்பர்காரர், அதாவது எண் ஒன்றுக்காரர், சிவபெருமானை பெண் தெய்வம் இல்லாட்டி பெண்களை வழங் வணங்குவதன் மூலம் சிவ சிவராத்திரி அன்று வணங்குவதன் மூலமும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது எண் ரெண்டு.